குருமூர்த்தி சொல்லிட்டார், அவர் உடம்புல ஓடுறது பார்ப்பன ரத்தம். அவர் வந்து உண்மையான ஆள் எல்லாம் நீங்க நினைச்சிடாதீங்க, அவர் உடம்புல ஓடுறது பார்ப்பன ரத்தம் அப்படின்னு சொல்லி. என்ன பார்ப்பன ரத்தம் நமக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இப்ப நாளைக்கு ஒருவேளை சீமானுக்கு உடல்நிலை சரியில்லாம போய் எங்கேயாவது ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற மாதிரி இருந்தா கூட ஏ பாசிட்டிவ் எல்லாம் நீங்க கேட்க கூடாது, பி பாசிட்டிவ் எல்லாம் நாங்க இனிமேல் நீங்க கேட்க கூடாது. ஹாஸ்பிட்டல் ஐயா பிராமண ரத்தம் இருந்தா கொடுங்க, அவர் உடம்புல ஏத்தணும் அப்படின்னு தான் நீங்க கேட்கணுமே தவிர ஏ பாசிட்டிவ் பி பாசிட்டிவ் கேட்கவே முடியாது. பிராமண கடப்பாறை கொண்டு நான் திராவிட கோட்டையை இடிப்பேன் என்று சொல்லுகிறார். பிராமண கடப்பாறை கொண்டு நீ திராவிட கோட்டை இடிக்க வேண்டாம், பிராமணன் தான் உன்னைய கடப்பாறையை வச்சிட்டு இருக்கிறான், அதை வந்து உனக்கே புரியல. உன்னை எங்க பார்த்து இடிக்கணும் என்பது அவனுக்கு தான் தெரியும். நீ எல்லாம் எங்களுக்கு கடப்பாறையே கிடையாது, நீ எல்லாம் எங்களுக்கு ஒரு கொசு மாதிரி. அதனால கொசு ஒழிக்கிறதுக்கு மருந்து அடிச்சாலே போதும், கடப்பாறை நீ உன்னையே ரொம்ப பீத்திக்கிறெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் தேவையில்லை. நீ அந்த அளவுக்கு எல்லாம் உனக்கு ஒருத்து இல்லை. எங்களுக்கு அவரெல்லாம் பெரியார் இல்லை, இவர் தான் எங்கள் பெரியாருன்னு அண்ணன் திருமாவை கொண்டு வந்து விட்டுக்கட்டா வந்து நிற்கிறார். அதுல ரொம்ப தெளிவான தலைவராக அண்ணன் திருமா இருந்ததுனால அவர் திருப்பி அடிச்ச அடியில ஆளையே காணோம். எங்க போனாருன்னு சீமான் எங்க போனாருன்னு தெரியல. தோழர் மனோஜ் போன்றவர்களுக்கு தான் அந்த யுக்தி வந்து தெரிஞ்சிருக்கு. இவர் ஒரே ஒரு தடவை தான் சொன்னாரு தே மகன் சொல்லி, அவங்க கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான தடவை சொல்லியிருப்பாங்க, எங்க அண்ணனை எப்படி இப்படி சொல்லலாம், இப்படி சொல்லலாம், இப்படி சொல்லலாம். இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு சரியான திருப்பி அடிக்கக்கூடிய விதமாக நான் பார்க்கிறேன். நீ நினைக்கிற மாதிரி தமிழ் தேசியம் என்பது ஏதோ திராவிடம் தான் தமிழ் தேசியத்தினுடைய எதிரி மாதிரி கட்டமைக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அடி முட்டாள்தனமாக இருக்கிறது. ஆக நீ பேசுகிற தமிழ் தேசியமே எப்படிப்பட்ட தமிழ் தேசியம்னு தெரியும். சீமான் போன்றவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அடி காத்திருக்கிறது. அது தேர்தல் அடி மட்டும் என்பது மட்டுமல்ல, அதை தாண்டிய ஒரு அடியாக கண்டிப்பாக இருக்கும். இப்படி ஒரு சிறப்பு மிகுந்த மாநாடு, அதுவும் இந்த நேரத்தில் ஒரு அருமையான மாநாட்டை, தேவையான மாநாட்டை ஏற்பாடு செய்த தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தை மனமாற நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். தோழர் மனோஜ் அவர்களுடைய அந்த முன்னெடுப்பு என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு முன்னெடுப்பாக தான் நான் பார்க்கிறேன். அதிலும் குறிப்பாக இந்த பெரியார் அவருடைய அந்த படத்தை பார்க்கும் பொழுதே அந்த படமே ஒரு கருத்தை வந்து சொல்லுகிறது. இந்த படத்தை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு எனக்கு வந்து ஒரு பாடல் வரி தான் நினைவுக்கு வந்தது. நெருப்புடா நெருங்குடா பாப்போம் என்று சொன்னது மாதிரி அந்த வரிகள் அப்படியே ஐயாவுக்கு தான் பொருத்தமான ஒரு வரிகளாக இருக்குது. ஏன்னா நம்ம இவங்கெல்லாம் இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தது பெரியார்னா ஒரு தாடி வச்சுக்கிட்டு அப்படியே குனிஞ்சிக்கிட்டு ஒரு கண்ணாடி போட்டுக்கிட்டு அல்லது லென்ஸ் வச்சு கண்ணாடி போட்டு புத்தகங்களை படிச்சுட்டு இருப்பார் மட்டும்தான் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அடிக்கிறதுக்கு திரும்ப நான் வந்துட்டேன்னு சொல்கிறா என்று கைத்தடியோடு இல்லை, கைத்தடி இல்லாமலே வரக்கூடிய ஒரு பெரியாரை ஒரு நல்ல ஒரு ஓவியமாக தந்திருப்பதை நான் உண்மையாகவே நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன். அந்த ஓவியர் யார் என்று தெரியவில்லை. உண்மையாக என்னுடைய நெஞ்சார அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு வீரியமிக்க ஒரு உருவகங்கள் இன்றைக்கு தேவைப்படுகிறது. ஆனால் வழக்கம் போல் நம்ம இது வரைக்கும் பேசுன மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தோம்னா இங்கே இருக்கிற இந்த சங்கி கூட்டத்துக்கு அது நிச்சயமாக அது வந்து எடுபடாது. அவங்களுக்கு அவங்களுக்கு புரிகிற மொழிகளில் இன்றைக்கு நாம் சொல்ல வேண்டிய ஒரு அவசியத்தை இன்றைய ஒரு அரசியல் சூழ்நிலை உருவாக்கிவிட்டது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் இப்போ பேசிட்டு இருக்கிறது எல்லாமே ஆ- ஆரிய அடிவருடிகள்னா நம்ம சீமான் மட்டுமே பேசலை, எல்லா நிறைய பேர் சீமான் மாதிரி எத்தனையோ சீமான்கள் இருக்கிறாங்க. இருந்தாலும் இன்னைக்கு வந்து களத்தில் வந்து கொஞ்சம் கூட ஒரு கூச்சு நாச்சம் இல்லாமல் வெக்கமான ரோசம் எதுவுமே இல்லாமல் பேசக்கூடிய ஒரு ஆளை பற்றி நாம் பேச வேண்டியதாக போச்சு. அதில் வந்து இன்னைக்கு சமீப சமீபத்தில் நான் ஒரு தொலைக்காட்சியில் ஒரு யூடியூப் சேனலில் ஒரு செய்தி பார்த்தேன். ஒரு மாணவர் கேட்குறார், அதற்கு சீமான் அவர்கள் பதில் சொல்லுகிறார். அந்த உரையாடல் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான உரையாடலாக எனக்கு பட்டுச்சு. அவர் சொன்னார், நீங்கள் கிராமத்தில் வந்து இருந்து நீங்கள் கிராமத்துக்கு போங்க கிராமத்துக்கு போங்கன்னு சொல்கிறீங்க. ஏன்னா அம்பேத்கர் அன்றைக்கு முன்மொழிந்த அது வந்து அவர் காந்தி வந்து கிராம ராஜ்யத்தை முன் வச்சார், அவர் அர்பனைசேஷனை முன்னிலைப்படுத்தினார். அப்படி நாங்கள் ஜாதிய கொடுமைகள் தான் கிராமங்களுடைய உயிர் மூச்சாக இன்றைக்கு இருந்து கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட இந்த ஒரு ஜாதிய கொடுமைகளிலிருந்து இறுக்கமான பிடிகளிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நகரங்கள்தான் தீர்வு என்கிற முறையில் நகரங்களை நோக்கி படையெடுத்து இன்றைக்கு தலித் இளைஞர்கள், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினுடைய இளைஞர்கள்லாம் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில நீங்கள் கிராமத்துக்கே திரும்ப போக சொல்றீங்களே என்று கேட்ட பொழுது அவர் சொல்றார், கிராமத்தில் போனால் தான் விவசாயம் இருக்கும், விவசாயம் இல்லை அப்படின்னா விவசாய நிலத்தை வந்து எனக்கு நிலமே இல்லையா, நான் எங்கே இருக்கிறது? நிலமே இல்லைன்னா நீ வந்து இப்போ நான் அந்த பில்டிங்கில் இருக்கிறேன், இந்த பில்டிங் என்ன நான் சொந்த பில்டிங்கா வாடகைக்கு எடுத்து நடத்த மாதிரி நீங்கள் நிலத்தை வந்து வாடகைக்கு எடுத்து குத்தகைக்கு எடுத்து நீங்கள் வந்து விவசாயம் பண்ணுங்க என்று ஒரு கருத்தை சொல்கிறார். அந்த தம்பி மீண்டும் கேட்கிறார். ஆனால் வந்து அப்புறம் அவரை வந்து ரொம்ப ஒரு ஒரு இழிவுபடுத்துகிற மாதிரி அவரை சொல்லி உட்கார வைக்கிறார். உண்மையாகவே பார்த்தோம்னா நம்ம கிராமங்களில் இன்னைக்கு வந்து நிலத்தை வந்து குத்தகைக்கு ஒருவேளை எடுக்குன்னு நினைச்சா கூட அதற்கான பணம் இங்கே இருக்கிறது சாதாரண தலித் மக்கள்கிட்ட. அப்படி ஒருவேளை த பணம் வச்சிருந்தா கூட குத்தகைக்கு விடுறவங்க கூட யாருன்னு பார்க்குறான். என் ஜாதிக்காரனுக்கு நான் குத்தகைக்கு விட்டுக்கிறேன், உனக்கு எதுக்கு நான் குத்தகைக்கு விடணும்? அந்த குத்தகைக்கு விடுறத கூட ஜாதி பார்த்து தான் குத்தகைக்கு விடுறான். சரி, குத்தகைக்கு அப்படியே வந்து விடுதா வந்தால் கூட எத்தனை பேர் வந்து குத்தகைக்கு வந்து வாங்குறதுக்கு அந்த நிலைமையில் இருக்கிறாங்க. வேற ஒன்றுமே இல்லை. கிராமங்களில் இன்றைக்கு ஊர் தெருவில் போய் ஒரு சேரிக்காரன் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுக்க முடியுமா?
ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து ஒரு ஊர் தெருவில் ஒரு சேரிக்காரன் ஒரு பறையனோ சக்கிலியனோ இன்னைக்கு போய் அந்த தெருவில் போய் வந்து குடியிருக்க முடியுமா? ஊரே மிகப்பெரிய பிரச்சனையாகி போயிடும். எப்படி வந்து எங்கள் ஏரியாவில் நீங்கள் வந்து குடியிருக்கலாம்? இன்றைக்கும் ஊர் தெருவில் இருக்கிற முடிவெட்டுற கடைகளில் போய் முடிவெட்ட முடியல தலித் இளைஞர்கள். இப்படி நிறைய பகுதிகள் இருக்கு. இன்றைக்கும் உட்கடை கிராமங்கள் இருக்கக்கூடிய நிலைமைகள் அப்படியான சில கிராமங்கள் இருக்கிறது. ஆனால் இதை பற்றியெல்லாம் வெளியே, ஆனால் ஒருவேளை அந்த விவாதத்தில் அது என்ன நடந்துச்சுன்னு தெரியல, ஏதோ பாதியில் கட் பண்ணி அவர் பேசணும்னு அப்படியே கைதட்டுற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் உண்மையாகவே அது ரொம்ப ஒரு ஒரு ஆழப்பூர்வமான ஒரு செய்தி அங்கே இருக்கு. கிராமத்துக்கு நம்ம போகணும் அப்படிங்கிறதோ, கிராமத்தில் விவசாயத்தை பற்றி இங்கே யாரும் குறை சொல்லலை. ஆனால் கிராமத்தில் இருக்கக்கூடிய தலித் இளைஞர்களை பார்த்து அவங்களுக்கெல்லாம் ஏதோ அறிவில்லாத மாதிரி இவர் தான் பெரிய மேதாவி மாதிரி பேசக்கூடிய ஒரு பேச்சுக்களெல்லாம் இன்றைக்கு பார்க்கின்ற பொழுது எவ்வளவு தூரம் ஒரு கேவலமான செய்திகளை ஊடகங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பிம்பமாக காட்டுகிறது என்பதை நம்ம பார்க்கும் பொழுது வருத்தமாக இருக்கிறது. இது போன்ற இளைஞர்கள் கேள்வி கேட்கக்கூடிய அந்த அந்த இளைஞர், அந்த மாணவர் யாருன்னு தெரியல. ஆனால் அருமையான ஒரு கேள்வி. இன்றைக்கு வந்து கிராமங்கள் ஜாதியத்தினுடைய பிடியில் இருந்து கொண்டிருக்கிறது. அது கொஞ்சம் கொஞ்சமாக திராவிட இயக்கங்களுடைய கடுமையான முயற்சிகளால் கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு கொண்டிருக்கிறது. ஆனாலும் இப்படிப்பட்ட கேள்விகளை தொடர்ந்து அவர்கள் முன்வைக்கிறதை பார்க்கும் பொழுது உண்மையாவே, அதாவது அந்த பிரச்சனையை அப்படியே வந்து டைவர்ட் பண்றது. ஒரு பிரச்சனை பேசிட்டு இருக்கும் போதே அந்த பிரச்சனையை டைவர்ட் பண்ணி வேற ஒரு இடத்துக்கு வேற ஒரு அரசியலுக்கு கொண்டு போகக்கூடிய நிலைமையை நமக்கு இன்னைக்கு கண்கூடா நம்ம பார்க்கிறோம். ஆக இது போன்ற சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது அதுல இன்னொருத்தர் கேட்கிறார், குலத்தொழில்கள் நாங்க குலத்தொழில் செய்யணும்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? இது குலத்தொழில் இல்லை, குல தெய்வத்தினுடைய தொழில். எதுங்க? குல தெய்வத்தினுடைய தொழில். செருப்பு தைக்கிறவனும் இருக்கணும், வண்ணாரும் இருக்கணும். அப்ப என்ன அப்படின்னா, அப்ப செருப்பு தைக்கிறவன் இருக்கணும். செருப்பு தைக்கிறவன் வந்து ஏதோ ஒரு நாள் கொத்தனார் வேலையை பார்த்துட்டு அடுத்த நாள் வந்து ஒரு பேங்க்ல மேனேஜர் இருந்துட்டு அடுத்த நாள் செருப்பு தைக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஒரு உலகத்தில் இருந்துட்டு செருப்பு தைக்கிறவன் சொன்னாலே அவன் ஜாதி என்னன்னு தெரிஞ்சு போயிடும். உதாரணத்துக்கு நானே வந்து பல முறை நான் சொல்லியிருக்கேன். நானே கல்லூரிகள்லாம் படிக்கும் பொழுது உங்களை பற்றி அறிமுகப்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லும் பொழுது எங்கள் அப்பா வந்து ஒரு செருப்பு தைக்கிறவர் அப்படின்னு நான் சொன்னேன்னா என்னை பார்க்குறவங்க உடனே என்னன்னு தெரிஞ்சு போயிடும், என் ஜாதி என்னன்னு தெரிஞ்சு போயிடும். எங்கள் அம்மா ஒரு கக்கூஸ் கழுவுறாங்க அப்படின்னு சொன்னோம்னா உடனே என்னோட ஜாதியை கண்டுபிடிச்சிடுவாங்க. இதெல்லாம் ஜாதியின் அடிப்படையில் இருக்கக்கூடிய குலத்தொழிலாக இருக்குது. இன்ன ஜாதி இன்ன வேலை தான் செய்யணும். இப்போ சீமான் வந்து செருப்பு தைக்கிறவன் நீ செருப்பு தான் தைக்கணும்னு சொல்லி சொன்னா அதை நம்ம வந்து எதிர்த்து நம்ம சீமானை பற்றி பேசுகிறான்னு நம்ம என்ன சொல்லுவோம்? அப்போ நீ வந்து பணம் ஏறுனா பணம் ஏறு அந்த வேலையை செய்யுன்னு சொல்லுவோம் அப்படின்னு தான் அவர் எதிர்பார்க்கிறார். அந்த கருத்தை நம்ம முன்வைக்கணுங்கிறது தான் அவருடைய எதிர்பார்ப்பே.
ஆனா நாம அப்படி ஒருபோதும் முன்வைக்க போறது இல்லை. ஒரு காலத்துல கிராமத்துல சொல்லுவாங்க, சக்கிலியனை தொட்டா தீட்டு, சாணான பார்த்தாலே தீட்டுன்னு சொல்லுவாங்க. சாணார் சமூகம் அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு சமூகத்திலிருந்து இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலைக்கான ஒரு மிகச்சிறந்த உதாரணமிக்க சமுதாயம்னா அது நாடார் சமுதாயம் தான். ஏன்னா அவங்கள மாதிரி ஒடுக்கப்பட்டவர்கள் யாருமே கிடையாது. ஆனால் அங்கிருந்து தான் ஒரு சமூகத்தினுடைய இந்து மத கட்டமைப்பை உடைச்சிட்டு ஐயா வைகுண்டர் போன்ற தலைவர்கள்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்று சமயத்தையும் உருவாக்கி கொடுத்தவர்கள் அங்க இருக்காங்க. இன்றைக்கு பால பிரஜாபதி அடிகளா இருக்கிறார். அங்கிருந்து தான் காமராஜர் போன்ற தலைவர்கள்லாம் வந்தாங்க. அங்கிருந்து தான் இந்த கேடுகட்ட பயலும் வந்திருக்கா என்று நினைக்கும் பொழுது உள்ளபடியே ஒரு பெருமலா இருக்குது, ஒரு ரொம்ப பொறுமலா இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு ஆளை எப்படி இந்த சமூகம் ஏற்றுக்கிட்டது அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு அதுக்கும் கூட ஒரு முடிவுரை கட்டுற மாதிரி குருமூர்த்தி சொல்லிட்டார், அவர் உடம்புல ஓடுறது பார்ப்பன ரத்தம், அவர் வந்து உண்மையான ஆள் நீங்க நினைச்சிடாதீங்க, அவர் உடம்புல ஓடுறது பார்ப்பன ரத்தம் அப்படின்னு சொல்லி. என்ன பார்ப்பன ரத்தம் நமக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அந்த காலத்துல உலகப்போர் நடக்கும் பொழுது வந்து கூட இதே மாதிரி தான் வந்து ஒரு ஒயிட் பீப்புள் இறந்துட்டான்னா எனக்கு ஒயிட் பீப்புளுடைய பிளட் தான் வேணும்னு கேட்டாங்க. அந்த அளவுக்கு ரேசிசம் வந்து அந்த அளவுக்கு கொடுமையா இருந்துச்சு. முதல் உலக போர், இரண்டாம் உலக போர்லாம் அமெரிக்கால அப்படிப்பட்ட செய்திகள்லாம் நம்ம படிச்சிருக்கோம். ஆனா இன்றைக்கு பிராமண ரத்தம்னு கேட்கிறான். அப்ப நாளைக்கு ஒருவேளை சீமானுக்கு உடல்நிலை சரியில்லாம போய் எங்கேயாவது ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிற மாதிரி இருந்தால் கூட ஏ பாசிட்டிவ் எல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது, பி பாசிட்டிவ்க்கெல்லாம் நாங்கள் இனிமேல் நீங்கள் கேட்கக்கூடாது, ஓ பாசிட்டிவ் கேட்கக்கூடாது, ஹாஸ்பிட்டலில் ஐயா பிராமண ரத்தம் இருந்தால் கொடுங்க, அவர் உடம்புல ஏற்றணும் அப்படின்னு தான் நீங்கள் கேட்கணுமே தவிர ஏ பாசிட்டிவ் பி பாசிட்டிவ்லாம் கேட்கவே முடியாது. அந்த நிலைமைக்கு நம்மளை கொண்டு போயிட்டாங்க. ஆக இன்றைக்கு வந்து பார்ப்பனர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் தங்களுடைய ரத்தமாக அவர்களை பார்க்கிறார்கள் என்று சொன்னான். பிராமணருடைய ரத்தம் தான் அவருடைய உடம்புல ஓடுது என்று சொல்லுகின்ற அளவிற்கு, ஏன்னா இப்போ ஆர்எஸ்எஸ் போன்ற இயக்கத்தினுடைய இது போன்ற தலைவர்கள்லாம் இந்த அளவுக்கு யாரும் சொன்னதில்லை. அவருடைய பிராமண ரத்தம் தான் ஓடுது அப்படின்னு சொன்னதே கிடையாது. அப்போ அந்த அளவுக்கு வந்து சீமான் போன்றவர்கள் இன்றைக்கு வந்து ஆர்எஸ்எஸ் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு, ஆர்எஸ்எஸ் ஒரு வழியில சொன்னோம்னா இவங்க வேற ஒரு வழியில சொல்லி வந்து அதை டைவர்ட் பண்ணக்கூடிய வேலைகளை தான் நம்ம வந்து கண்கூடா நம்ம பார்க்கிறோம். ஆக இது போன்ற நிலைமையிலிருந்து நாம் கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலையாக பார்த்தோம்னா இங்கு நெருப்பை பலவாறு பற்ற வைக்கக்கூடிய நிலைமை. முத்துராமலிங்க தேவருக்கும் அண்ணாதுரைக்கும் முரண்பாட்டை இழுத்து ரெண்டு பேருக்கும் சண்டை இழுத்து விடுறாங்க. முத்துராமலிங்க தேவருடைய ஏதாவது ஒரு இடத்துல சின்ன சின்ன முரண்பாடு ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த சின்ன முரண்பாட்டை பெரிய முரண்பாடாக்கி இதுதான் வரலாறு என்பதை போல் ஒரு கட்டமைக்கிறது. அந்த கட்டமைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தன்னுடைய ஒரு இயல்பான தன்னுடைய திறமை, பேச்சு திறமையின் மூலமாக வரக்கூடிய தலைமுறைக்கு அப்படிப்பட்ட ஒரு செய்தியை கொண்டு போறது. இங்கே கூட பெரியார் இயக்கங்களுக்கும் அம்பேத்கர் இயக்கங்களுக்கும் ஒரு சின்ன சின்ன முரண்பாடுகள் ஏதாவது ஒரு இடத்துல வந்திருக்கலாம். அதுக்காக ரெண்டு இயக்கங்களும் வெவ்வேறு விதமான ஒரு இயக்கங்களா? அப்படி அல்ல.
அன்றைக்கு அறிஞர் அண்ணாவுக்கும் தந்தை பெரியாருக்கும் முரண்பாடு, சின்ன முரண்பாடு ஏற்பட்டது. அது வளர்ச்சிக்கான முரண்பாடு. நம்ம வந்து இந்த முரண்பாடுகளை ஒரு அழிவுக்கான முரண்பாடா வளர்ச்சிக்கான முரண்பாடா என்று பார்க்கின்ற பொழுது அது வளர்ச்சியை நோக்கிய முரண்பாடாக இருக்கிறது. ஆனால் இவர் முன்வைக்கின்ற முரண்பாடுகள் எல்லாமே இரண்டு பேருக்கு இடையில சண்டை இழுத்து விட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரத்தை, திராவிட இயக்கத்தை நான் வந்து எதிர்க்கிறேங்கிற பேர்ல ஒரு கலவரத்தை இழுத்து விடக்கூடிய வேலைகளை தான் தொடர்ந்து அவர்கள் பார்த்து கொண்டிருக்கார் என்பதைத்தான் நாம வந்து தொடர்ந்து நம்ம கண்கூடா நம்ம பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு சொல்றார், பிராமண கடப்பாறை கொண்டு நான் திராவிட கோட்டையை இடிப்பேன் என்று சொல்லுகிறார். பிராமண கடப்பாறை கொண்டு நீ திராவிட கோட்டை இடிக்க வேண்டாம், பிராமணன் தான் உன்னைய கடப்பாறையை வச்சிட்டு இருக்கிறான், அதை வந்து உனக்கே புரியல. பிராமணன் தான் உன்னை கடப்பாறையை கையில் எடுத்துட்டு இருக்கிறான், உன்னை எங்க பார்த்து இடிக்கணும் என்பது அவனுக்கு தான் தெரியும். நீ ஒரு கடப்பாறை, நீ ஒரு அம்பு, அவ்வளவுதான். நீ உன்னை எய்தவன் எங்கேயோ இருக்கிறான் என்பது எங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியும், ஈரோடு சட்டமன்ற தேர்தல் நடக்கும் பொழுது, சட்டப்பேரவை தேர்தல் நடக்கும் பொழுது அங்க வந்து ஒரு பிரச்சனை கிளப்புறாப்புல. என்ன பிரச்சனை? தேவையே இல்லை அந்த இடத்துல. ஆனா வந்து அங்கே தந்தை பெரியாரை பத்தி பேசுறாரு. அதுக்கப்புறம் வந்து அருந்ததியர்கள் வெளியிலிருந்து வந்தவங்க, அவர்கள் வந்து மலமல்லுவதற்காகவே கூட்டி வரப்பட்டவர்கள் என்று ஒரு செய்தியை, ஒரு தவறான ஒரு ஒரு எவ்வளவு தூரம் ஒரு சமூகத்தை இழிவுபடுத்தும் என்பதை பற்றி எந்த அக்கறையும் இல்லாமல், ஏன்னா அவருக்கு என்னன்னா அங்க அதுக்கு அடுத்து உள்ள சமுதாயம் இந்த சமுதாயம் தான், கவுண்டர் சமுதாயம், அதுக்கு அடுத்து உள்ளது இவங்க தான். அப்ப இவங்களோட இவங்களை நம்ம அட்டாக் பண்ணோம்னா மற்றவங்களுடைய வாக்குகளை நாம் வாங்கலாம். அப்ப நீ உண்மையான ஒரு யோகியனா இருந்தா நீ அதுக்கடுத்த சமுதாயம் ஒரு முதலியார் சமுதாயத்தை சேர்ந்த வேட்பாளரை நீயும் ஜாதி பார்த்தா வேட்பாளரை நிப்பாட்டுற. அப்போ ஒரு அரசியலை வந்து எப்படியெல்லாம் வந்து அருந்ததியர்களை எதிர்த்தால், இன்றைக்கு கூட பல இடங்கள்ல வந்து பேசும் பொழுது அருந்ததியர் இடஒதுக்கீடு கிடைச்சதை வந்து மிக கடுமையாக விமர்சித்து விமர்சித்தது மட்டும் இல்ல, அது பல்லறு பறையிலிருந்து பிடுங்கி எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து எந்த அளவுக்கு வந்து ஆதிதிராவிட தோழர்களே, தேவேந்திர குல சமுதாயமே என்று இந்த மூன்று சமுதாயங்களுக்கு இடையில சண்டை இழுத்து விடக்கூடிய வேலையை உச்ச நீதிமன்றமே சொல்லிருச்சு. அதை எதிர்த்தவர்கள்லாம் கூட இன்றைக்கு அமைதியாகிவிட்டார்கள். ஆனாலும் கூட நான் அதை விடமாட்டேன் என்று இரண்டு சமூகங்களுக்கு இடையில பல இடங்கள்ல வந்து இதை வந்து ஒரு மூர்க்கமான ஒரு முரண்பாடாக கொண்டு போயிட்டு இருக்கிறார். ஆனா உண்மையாக பார்க்கும்போது ஒரு இடத்துல சம்பவம், ஒரு வன்கொடுமை, ஒரு கொலை நடந்து விட்டால், ஒரு தேவேந்திர வேளாளர் பாதிக்கப்பட்டால் அங்கு ஆதி திராவிடர்களும் அருந்ததியர்களும் அங்கு இயல்பாகவே ஒன்று சேர்கிறார்கள் சமூக ரீதியாக, அவர்களும் ஒடுக்கப்பட்டவர்கள் என்கிற முறையில். அதை தாண்டி பெரியாரிஸ்டுகள், மார்க்சிஸ்டுகள், அம்பேத்கரிஸ்டுகளாக இருக்கிறோம், அது வேற விஷயம். ஆனால் ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கு உடையில இருக்கக்கூடிய இந்த குறைந்தபட்ச ஒரு இணைப்பை கூட உடைக்கணுங்கிற அடிப்படையில திட்டமிட்டே அந்த வேலையை செய்கிறாங்க. அப்ப நாங்கள் வந்து சீமானுடைய அலுவலகத்தை முற்றுகையிட்டு மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கும் எங்களுக்குமே வந்து ஒரு ஒரு கலவரமே ஏற்பட்டது போல, போர்க்களம் போல அந்த அன்னைக்கு தலைப்புச் செய்தியே தமிழ்நாட்டில் அந்த செய்தி தான் போட்டிருந்தாங்க. நாம் தமிழருக்கும் ஆதி தமிழர்களுக்கும் மோதல் என்று போட்டிருந்தாங்க. அப்படி சீமானை பல முறை நாம் கடுமையாக எதிர்த்து சண்டை போட்டிருக்கிறோம், கடுமையாக பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஆனாலும் சீமானுடைய தொடர்ச்சியான அந்த வெறுப்பு பேச்சு என்பது, அதாவது கருத்து சுதந்திரம் என்பது எல்லாருக்கும் இருக்கு. கருத்தை அவர் சொல்லட்டும், பெரியாரை பற்றி அவருடைய விமர்சனம் இருந்தால் சொல்லட்டும், அதை பற்றி நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் கருத்து சுதந்திரம் என்கிற பெயரில் ஒரு வெறுப்பு பேச்சை தொடர்ந்து இந்த மண்ணில் விதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நச்சு விதையாக இன்றைக்கு இவர்களை போன்றவர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். நேற்றைய தினம் கூட நம்முடைய மதுரை நீதிமன்றத்தில் ஒரு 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 தீர்ப்பு வந்திருக்கிறது. மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதனத்தை ஒழிக்கணும், கொசுவை ஒழிச்ச மாதிரி டெங்கு ஒழிச்ச மாதிரி சனாதனத்தை ஒழிச்சே ஆகணும் என்று பேசியதை அந்த நீதிபதி குறிப்பிட்டு சொல்கிறார். அந்த பெட்டிஷன்ல போடுறாங்க, சனாதனத்தை ஒழிக்கணும் அப்படின்னா சனாதனத்தை பின்பற்றுபவர்களை ஒழிக்கணும்னு சொல்றாரு. சனாதனத்தை பின்பற்றுபவர்களை ஒழிப்பதாகத்தான் இது அர்த்தம். அப்ப திராவிடத்தை ஒழிப்பேன்னு சொன்னோம்னா அப்ப திராவிடத்தை பின்பற்றுகிற எங்களையெல்லாம் ஒழிப்பதாக அர்த்தமா? அப்படி ஒழித்து விட முடியுமா? உன்னால் ஒரு அடி ஒரு அடி எடுத்து வைக்க முடியுமா? கருப்பு சட்டைகள் மீது, நீல சட்டைகள் மீது, சிவப்பு சட்டை மீது நீ கை வைக்க முடியுமா? நீ தான் பல இடங்களை அடி வாங்கிட்டு ஓடி இருக்க தவிர உன்னால ஒரு அடி கூட முன்னெடுத்து வைக்க முடியாது. இன்றைக்கு வந்து பார்ப்பனியம் என்கிற கருத்தை நாம் எதிர்க்கிறோம். பார்ப்பனர்கள் ஏன்னா நிறைய பேர் வந்து இதையும் ஒரு ஜாதி ரீதியாக கொண்டு பார்ப்பனர்கள் என்று பார்ப்பனர்களை நாம் கடுமையாக பேசுகிறார். பார்ப்பனர்களையும் நல்ல மனிதர் இருக்கிறான், ஏதோ ஒரு சில பேர் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் நம்ம வந்து சொல்லலை. அம்பேத்கரே சொல்கிறார், நான் பார்ப்பனர்களை வெறுக்கவே இல்லை, பார்ப்பனியம் என்கிற அந்த கருத்தை தான் நான் எதிர்க்கிறேன். அந்த பார்ப்பனியம் என்கிற கருத்து ஒரு பிசிட்டு கூட இருக்கலாம், ஒரு எஸ்சிட்டு கூட இருக்கலாம், ஒரு ட்ரைபல்ட்டு கூட இருக்கலாம். அந்த பார்ப்பனியங்கிற கருத்தை நான் கடுமையாக இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் இரண்டு பேர் என்னுடைய எதிரிகளாக முன்வைக்கிறேன் என்று அம்பேத்கர் சொன்னார். இரண்டு பேர் என்னுடைய எதிரிகள், ஒருவர் பார்ப்பனியம், இரண்டாவது முதலாளித்துவம். இந்த இரண்டையும் என்னுடைய எதிரிகளாக நான் பாவிக்கிறேன் என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு முதலாளித்துவமும் பார்ப்பனியும் ஒன்று கூடி அது மோடிசமாக, மோடி தத்துவமாக, குராஜ் குஜராத் மாடலாக இன்றைக்கு வளம் வந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா வந்து பார்ப்பனியத்துக்கு முழுக்க முழுக்க ஸ்பான்சர் பண்றது எல்லாமே கார்பரேட் கம்பெனிகள் தான். ஏன்னா கார்பரேட் கம்பெனிகளுக்கு என்ன நோக்கம்? கொள்ளை லாபம் வேணும், எனக்கு லாபம் வேணும், லாபம் வேணும், லாபம் வேணும், கொள்ளை லாபம் வேணும். அவர்களுக்கு எந்த கொள்கையை பற்றி எது பற்றியுமே கவலையே கிடையாது. அதே போல பார்ப்பனியத்துக்கு நீ எவ்வளவு வேணா அந்த மண்ணை சுரண்டிக்கும், இந்த மண்ணை சுரண்டி இயற்கை வளங்களை எல்லாம் எடுத்துட்டு கூட போ, ஆனா எனக்கு நான்கு வர்ண ஜாதி அமைப்பை, அந்த சனாதனத்தை எவரும் தொட்டுவிடக்கூடாது. அப்படி தொட்டால் அது அந்த இடத்தில் நாங்கள் பிரச்சனை செய்வோம் என்பதை போலதான் இன்றைக்கு அவர்களுடைய அடிப்படையான கருத்தே அதுதான். ஏன் வெள்ளைக்காரன் இத்தனை வருஷமா இருக்கும் பொழுது வெள்ளைக்காரன் வரும்போதெல்லாம் ஒண்ணுமே சொல்லாதவன் வெள்ளைக்காரர்களை எதிர்ப்பதில் அதுக்கப்புறம் கடைசி காலத்தில் ஏன் வந்து பார்ப்பனர்களும் ஏன் போராட்டத்துக்கு வந்தாங்க அப்படின்னா, அதில் உண்மையான விஷயம்னா வெள்ளைக்காரன் வந்த பிறகுதான் படிக்கவே கூடாது இருந்தவங்களுக்கு படிப்பு கொடுத்தவன் வந்தான். நான்கு வர்ண ஜாதி அமைப்பை ஒழிக்க ஒழிக்க வேண்டும் என்பதற்காக மிக கடுமையான ஒரு யுக்திகளை கையாண்டவர்கள் ஆங்கிலேயர்கள் தான். ஆக இன்றைக்கு ஆங்கிலேயர்களை மையப்படுத்தி அந்த அடிப்படையில் தான் தந்தை பெரியார் அவர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் ஆங்கிலேயர்களை ஆதரித்தார்கள் என்று சொன்னால், வெள்ளைக்காரன் வந்த பிறகுதான் இங்கே பல பல நிலைகளில் மாற்றம் ஏற்பட்டது. ஏன் நம்ம திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் அங்க இருக்கக்கூடிய சாணார் சமுதாய பெண்கள் இடுப்புக்கு மேல துணியே போட முடியாது. அந்த சூழ்நிலையில உங்களுக்கு வந்து கோயிலுக்குள்ள நுழைய முடியாது. அதை எதிர்த்து நாடார் சங்கம் சார்பாக போட்ட வழக்கு லண்டனில் வருகை வந்த பொழுது அந்த வழக்குல தீர்ப்பு என்ன வந்தது? இது உங்க ஊர்ல இருக்கக்கூடிய உங்க நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பண்பாட்டு பிரச்சனை, ஜாதி பிரச்சனை. இந்த ஜாதியிலையோ சடங்குகளையோ நாங்க தலையிட மாட்டோம், அதனால உங்க நாட்டுல எப்படி இருக்கு வழக்கம் இருக்கோ அதே மாதிரியே செய்யுங்க என்று அங்க வரைக்கும் போய் கூட நடக்கல. அப்போ இந்து மதத்தினுடைய சடங்குகளை, சம்பிரதாயங்களை, ஜாதி அமைப்பை எதிர்க்காத வரைக்கும் அவங்க அமைதியா இருந்தாங்க. அதை எரு எதிர்க்கின்ற பொழுதுதான் அப்ப வெள்ளைக்காரங்க என்ன சொன்னாங்க, அப்ப நீ இந்து மதத்தில் இருக்கின்ற வரைக்கும் தான் பிரச்சனை, நீ கிறிஸ்தவத்துக்கு வந்தால் உனக்கு எல்லா விதமான மேல் சா மேலாடை அணிவதற்கான உரிமை இருக்கிறது என்று சொன்ன உடனே ஆயிரக்கணக்கான அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிறிஸ்தவத்துக்கு மாறினாங்க. அப்படி சுயமரியாதைக்காக கிறிஸ்தவத்துக்கு தான் மாறினாங்களே தவிர வேற எந்த நோக்கம் இல்லை. ஆக சுயமரியாதைக்காக கிறிஸ்தவத்துக்கு மாறும் பொழுது அந்த ஜாதி கட்டமைப்பு உடைபடுகிறது. ஆகவே கிறிஸ்தவம் வருகிறது, ஒரு மாற்றத்தை நிகழ்த்துகிறது. தலித் கிறிஸ்தவர்களும் இங்கே எண்ணற்றவர்கள் வருகிறார்கள், அவர்களுக்கும் ஜாதி சட்டம் பொருந்தாது என்கிற நிலைமையில் தான் இன்றைக்கு ஆங்கிலேயர்கள் எதிர்த்த அந்த போராட்டத்தில் அவர்களும் வந்து இணைந்து கொண்டார்கள். ஆக ஆர் எஸ் எஸ் போன்ற இயக்கங்கள் இன்றைக்கு மிக கடுமையாக ஆங்கிலேயர்களை ஒரு கட்டத்திற்கு மேல, அது கூட ரொம்பெல்லாம் அவங்கெல்லாம் வந்து எதிர்த்தெல்லாம் ஒன்றும் போராடியெல்லாம் ஒன்றும் செய்யலை. குறைந்தபட்சம் உதாரணத்துக்கு வந்து நம்முடைய வாஞ்சிநாதனுடைய வரலாறை பார்க்கும் பொழுது கூட வாஞ்சிநாதன் வந்து அங்க இருக்கக்கூடிய ஆங்கிலேய துரை ஆஷ் என்று சொல்லக்கூடிய துரையை அவர் அங்க மணியாச்சி ரயில் நிலையத்தில் வந்து சுட்டுக் கொல்லுகிறார் என்று சொன்னால் அதற்கான அடிப்படை என்ன? அந்த ஆஸ் துரை ஒரு தாழ்த்தப்பட்ட பெண்ணை பிரசவ வலியால் துடித்துக் கொண்டது பொழுது தாழ்த்தப்பட்ட பெண்ணை அக்ரகாரத்தின் வழியாக கொண்டு சென்று விட்டார் என்பதுதான் பிரச்சனை. இவன் கூட்டம் போடுறாங்க, அக்ரகாரத்தின் வழியாக கூட்டு போன பிறகு பிரசவ வலியால் துடிச்சிட்டு இருக்கிற அந்த பொண்ணு அதை ஆஸ்பத்திரி கொண்டு போறதுக்காக கூட்டு போறான். உடனே அங்க இருக்கக்கூடிய அந்த ஐயர்வாள் மக்கள்லாம் ஒன்று கூடி ஒரு கூட்டம் போட்டு தீர்மானம் பண்ணி இவனை நாம் தீர்த்து கட்டல தீர்த்து கட்டலைன்னா சனாதனத்தை நம்மால் பாதுகாக்க முடியாது என்று சொல்லி அந்த வெள்ளைக்கார ஆஸ் துரையை சுட்டு கொன்றார்கள் திட்டமிட்டு.
அவன் சுட்டு கொண்ட நோக்கம் வந்து வேற. ஆனால் நம்ம இங்க எடுத்துக்கொண்டவர்கள் நோக்கம் வந்து அவரும் சுதந்திர போராட்ட தியாகி ஆயிட்டார். ஏன்னா வெள்ளைக்காரனை கொண்டார்ல, வெள்ளைக்காரனை கொன்னாலே சுதந்திர போராட்ட தியாகியாக மாற்றக்கூடிய நிலைமை. ஆக இப்படிப்பட்ட ஒரு நிலைமைதான் சுதந்திர போராட்ட காலகட்டங்களிலிருந்து இன்று வரைக்குமே இப்படிப்பட்ட நிலைமைகள் தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதில் இன்றைக்கு திராவிடம் என்கிற இந்த கோட்பாட்டை, தந்தை பெரியார் அவர்கள் முன்வைத்த கோட்பாட்டை, அதை எப்படியாவது சிதைக்காமல் நாம் எதுவும் சாதிக்க முடியாது தமிழ்நாட்டில் என்பது புரிந்து கொண்டுதான் இப்படிப்பட்ட நபர்களை கொண்டு வந்து இறக்கி இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா, நீ எல்லாம் எங்களுக்கு கடப்பாறையே கிடையாது, நீ எல்லாம் எங்களுக்கு ஒரு கொசு மாதிரி, அதனால கொசு ஒழிக்கிறதுக்கு மருந்து அடிச்சாலே போதும், கடப்பாறை நீ உன்னையே ரொம்ப பீத்திக்கிறெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் தேவையில்லை, நீ அந்த அளவுக்கெல்லாம் ஒன்று ஒர்த்து இல்லை, அதனால நீ கடப்பாறையே கிடையாது, நீ வந்து ஒரு சாதாரண ஒரு பிளாஸ்டிக் பைப் மாதிரி தான் உன்னை நாங்கள் பார்க்குறோம். அதனால இப்படிப்பட்ட சீமான் போன்றவர்களுடைய பேச்சை நாம் அமைதியாக விட்டு விட்டால் அடுத்து வரக்கூடியவர்களும் இப்படி நாம் பேசலாம், இப்படி வந்து திராவிட இயக்கங்கள் தான் எதிரி என்பதை போன்ற ஒரு பிரச்சாரத்தை கொண்டு செல்வார்கள் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்கிறோம். அதனால வந்து இன்னைக்கு ஒரு ஒரு தமிழ்நாட்டில் வந்து நீதிமன்றங்களே பிரச்சார பீரங்கிகளாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய நிலைமை பார்க்கிறோம். திருப்பரங்குன்ற விஷயத்தில் அப்படிதான் நீதிமன்றம் இன்றைக்கு வந்து அங்க ஒரு கொடியேற்றணுங்கிற பிரச்சனையை மையப்படுத்தி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை இன்றைக்கு ஒரு கலவரத்தை கொண்டு வர வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அவர்கள் செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். இத்தகையவர்களுக்கெல்லாம் ஒரு சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இது போன்ற மாநாடுகள் ஒரு மிக முக்கியமான பரப்புரைக்கான ஒரு அடித்தளமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த மாநாடு என்பது இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிடம், தமிழ் தேசியம் என்கிற இந்த கோட்பாட்டுகளை கூட நாம் தெளிவான முறையில் மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீ நினைக்கிற மாதிரி தமிழ் தேசியம் என்பது ஏதோ திராவிடம் தான் தமிழ் தேசியத்தினுடைய எதிரி மாதிரி கட்டமைக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அடி முட்டாள்தனமாக இருக்கிறது. ஆக நீ பேசுகிற தமிழ் தேசியமே எப்படிப்பட்ட தமிழ் தேசியம்னு தெரியும். ஆக சீமான் போன்றவருடைய ஒரு தொடர்ச்சியான ஒரு ஒரு பகைமையை, வெறுப்பு பேச்சுக்களை நாம் கடுமையாக கண்டிப்பதோடு மட்டுமில்ல, அதற்கான ஒரு திருப்பி அடிப்பது என்பது அதை இதுவரைக்கும் நம்ம தலைவர்கள் பேசிக்கொண்டு வந்த நிலைமையில பேசிட்டு இருந்தோம்னா கண்டிப்பா வந்து அது நிச்சயமாக மாறாது. வேறு முறையில் தான் திருப்பி அடிக்கணும். அது தோழர் மனோஜ் போன்றவர்களுக்கு தான் அந்த யுக்தி வந்து தெரிஞ்சிருக்கு. இவர் ஒரே ஒரு தடவை தான் சொன்னார் தே மகன் சொல்லி, அவங்க கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான தடவை சொல்லியிருப்பாங்க, எங்க அண்ணனை எப்படி இப்படி சொல்லலாம், இப்படி சொல்லலாம், இப்படி சொல்லலாம். இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு சரியான திருப்பி அடிக்கக்கூடிய விதமாக நான் பார்க்கிறேன். அது அது மட்டும் இல்லை, இன்றைக்கு நம்மூட இருக்கக்கூடிய தலைவர்களே கூடிய ஒரு டிவிசிபிள் பாலிடிக்ஸாக இன்றைக்கு ஆனால் திருமா போன்றவர்களை கூட அவர் தான் எங்களுக்கு பெரியாரு, எங்களுக்கு அவரெல்லாம் பெரியார் இல்லை, இவர் தான் எங்கள் பெரியாருன்னு அண்ணன் திருமாவை கொண்டு வந்து விட்டுக்கட்டா வந்து நிற்கிறார். அதில் ரொம்ப தெளிவான தலைவராக அண்ணன் திருமா இருந்ததுனால அவர் திருப்பி அடித்த அடியில ஆளையே காணோம். எங்க போனாருன்னு சீமான் எங்க போனாருன்னு தெரியல. நான் பெரியாருங்கிறது இருக்கட்டும், நீ என்னையா நீ வந்து சொல்றது என்று நீ இதை ஏதோ அரசியல் தந்திரமாக பயன்படுத்துகிறாய் என்று மிகச்சிறிய சரியான ஒரு கருத்தாக சொன்னார். அண்ணன் திருமா அவர்கள் பெரியார் மட்டுமில்லை, நாம் வாழ்கின்ற காலத்தில் நாம் ஒரு அம்பேத்கராகவும் அவரை நாம் பார்க்கிறோம். ஆக அப்படிப்பட்டவர்களை தூண்டிவிட்டு எப்படியாவது நம்முடைய கைகளில் கொண்டு வந்து இவர்கள் ஒரு அரசியல் நடத்தி விடலாம் என்று அவர்கள் நினைத்தால் நிச்சயமாக சீமான் போன்றவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அடி காத்திருக்கிறது. அது தேர்தல் அடி மட்டும் என்பது மட்டுமல்ல, அதை தாண்டிய ஒரு அடியாக கண்டிப்பாக இருக்கும். அதில் பெரியார் திராவிடர் கழகத்தோடு இணைந்து ஆதித்தமிழர் கட்சி நீலச்சட்டை போராளிகள் என்றைக்கும் நாங்கள் துணை நிற்போம், துணை நிற்போம் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.